ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நான் உங்களை பற்றி மட்டுமே சிந்திக்க போகிறேன். உங்களுடைய வளர்ச்சி தான் என்னுடைய இலக்கு, என்னுடைய லட்சியம். 24/7 ஒரு நாளில் 24 மணி நேரமும் 24/7 என்னுடைய இலக்கு 2047. 2047 தான் 24/7 என்னுடைய சிந்தனையாக இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும்.
आपका ये प्यार, आपके आशीर्वाद, ऐसा लग रहा है ये चुनाव सभा नहीं, विजय सभा हो गई है।
உங்களுடைய அன்பும் உங்களுடைய ஆதரவும் இந்த வரவேற்பும் உங்களுடைய குரலையும் கேட்கும் போது இது தேர்தல் கூட்டமாக தெரியவில்லை, வெற்றியின் கூட்டமாக தெரிகிறது.
आने वाले 19 अप्रैल को देश के विकास के साथ साथ तमिलनाडु के विकास के लिए भी एनडीए को वोट देना है। मैं जानता हूं यहां डीएमके सरकार एनडीए के समर्थन में चल रही ये लहर से डर गई है। वो बीजेपी एनडीए के कार्यकर्ताओं को कैंपेन नहीं करने दे रही, रुकावटें पैदा कर रही है। लेकिन मैं बीजेपी एनडीए के हर कार्यकर्ताओं को कहूंगा, तमिलनाडु के लोग आपके साथ। मैं आपको विश्वास दिलाता हूं, मैं आपके साथ हूं।
வர்ற 19ஆம் தேதி தேர்தல் நடக்க போகுது. நம்முடைய தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை உங்கள் ஆதரவை பெறப்போகிறது என்ற நம்பிக்கை எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த ஆட்சியில் இருக்க திமுக அரசுக்கு பயம், பதட்டம் வந்துவிட்டது. எங்கடானு ஏன்னா உங்க அலை போல நீங்க வர்றீங்க, பேரலை போல ஆதரவு தர்றீங்க, உங்களை எல்லாம் பார்த்து பயப்படுறாங்க. பாரதிய ஜனதா கட்சியோட தேர்தல் பிரச்சாரத்தை தடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் பயப்படுகிறார்கள். ஆனா நான் பிஜேபி காரியகர்த்தாக்கள் அனைவருக்கும் சொல்லுகிறேன், நீங்க பயப்பட வேண்டாம். மொத்த தமிழ்நாடு உங்க கூட நிக்குது.
நான் உங்க கூட இருக்கேன். உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால துணிச்சலோட நீங்க உங்க தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம்.
19 अप्रैल को हर बूथ पर आपको ज्यादा से ज्यादा मतदान करना है। साथियों, एनडीए ने तिरुनेलवेली से श्री नैनार नागेंद्र को, कन्याकुमारी से श्री पोन राधाकृष्णन को, तेनकाशी से श्री जॉन पैंडियन को और तूतुकुड़ी से एसपीआर विजया सीलन को और विरुधुनगर से श्रीमती राधिका शरद कुमार को अपना विश्वास।
நண்பர்களே,
ये सब लोग दिल्ली में आपकी आवाज बनेंगे। इतना ही नहीं, मैं देश के विकास के साथ तमिलनाडु का बहुत विकास करना चाहता हूं। ये मेरे साथी मेरे उस काम को आगे बढ़ाने के लिए मुझे इनकी दिल्ली में जरूरत है। आपको मेरा अनुरोध, इसके साथ साथ में मेरा आपसे आग्रह भी है, तमिलनाडु के हर परिवार में जाइए और जाकर के कहना, मोदी जी ने आपको वणक्कम कहा है, हर परिवार तक मेरा वणक्कम पहुंचाना।
நண்பர்களே, வர 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கு. நம்முடைய பாரத நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் என்டிஏ கூட்டணியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். திருநெல்வேலியிலிருந்து நம்முடைய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், கன்னியாகுமரியிலிருந்து திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், தென்காசியிலிருந்து திரு ஜான் பாண்டியன் அவர்கள், தூத்துக்குடியிலிருந்து திரு SPR Vijay Seelan அவர்கள், விருதுநகரிலிருந்து திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலிருந்து நந்தினி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இதுல பாராளுமன்றத்தில் போட்டியிடுறவங்க எல்லாம் டெல்லியில உங்க குரலை எதிரொலிப்பார்கள். இவங்க எல்லாம் வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்க கடமை ஏன் தெரியுமா? பாரத நாட்டோட தமிழ்நாட்டையும் வளர்ச்சி பெற செய்ய வேண்டும் என் முயற்சிக்கு இவங்க அத்தனை பேரும் எனக்கு உதவிக்கு தேவைப்படுறாங்க. அதனால இவங்களை ஜெயிக்க வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய குடும்பத்துக்கு நான் சொல்ற வணக்கத்தையும் நன்றியையும் போய் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையும் சொல்லுங்க. மோடி அவர்கள் தன்னுடைய பணிவான வணக்கத்தை தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரிவித்தார் என்று.
साथियों, ये उत्साह उमंग बहुत लोगों को दिखता नहीं होगा, इसलिए मेरा आग्रह है कि आप अपना।